அவன் VIAGRA ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடவே வேண்டாம். ஓடுதல் தாமரை இருக்கும்போது எதுக்கு அதுக்கு வயகராலாம்? ஒன்றும் இல்லைங்க. தினந்தோறும் ஒரு தேக்கரண்டி உங்களுக்கு விந்தணு கூடலைன்னா என்ன வந்து கேளுங்க. அவ்வளோ அற்புதமானது ஓரிதழ் தாமரை. இது ஓரிதழ் தாமரைங்க. அவன் VIAGRA ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடவே வேண்டாம். ஓரிதழ் தாமரை இருக்கும்போது எதுக்கு அதுக்கு வயகராலாம்? அதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த ஓரிதழ் தாமரையை இப்படி பறிச்சுக்குங்க. இந்த பூ இருக்குது பாருங்கள், ரோஸ் கலரில் பூ இருக்கும், சின்னதாக தான் இருக்கும், புரியுதுங்களா? பூமியில் அப்படியே படர்ந்து கிடக்கும். இதை பறிச்சுட்டு நல்ல நிழலில் காய வச்சுருங்க. நிழலில் காய வச்சு பவுட்ரு ஆக்கிங்க. பவுட்ரு ஆக்கிட்டு இட்லி குண்டான் எடுத்துங்க. இட்லி குண்டான் எடுத்து அதில் வந்து கீழே வந்து பால் ஊற்றிருங்க. இட்லி குண்டான் உள்ள பால், பசும்பால் ஊற்றணும். மேலே வேடு கட்டுங்க. வேடு கட்டி இந்த பவுட்ரு அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வேடு கட்டி மேலே போட்டோம். இப்படி போன பிறகு புட்டவியல் என்று சொல்லுவார்கள். புட்டவியல் என்று சொல்லுவார்கள். இந்த புட்டவியல் பண்ணி அதை எடுத்து அந்த பவுடரை காய வச்சுருங்க. நிழல் காய்ச்சல் பண்ணுங்க. ஒரு மூணு நாளில் காஞ்சி போயிடும். ஒன்றும் இல்லைங்க. தினந்தோறும் ஒரு தேக்கரண்டி காலையில் சாயங்காலம் பசும்பாலில் கலந்து இது நாற்பத்தெட்டு நாளைக்கு குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு விந்தணு கூடலைன்னா என்ன வந்து கேளுங்க. லட்சக்கணக்கில் விந்தணு கூடலைன்னா என்ன வந்து கேளுங்க. அவ்வளோ அற்புதமானதுங்க, அவ்வளோ அற்புதமானது. ஓரிதழ் தாமரை பித்தம் தணித்து, உடல் சூட்டை தணித்து, உடலுக்கு இரத்த விருத்தியை ஏற்படுத்தி, தசை நார்களை பலப்படுத்தி, நரம்புகளை பலப்படுத்தி, விந்தணுக்களை உயிரணுக்களை கூட்டக்கூடிய ஆற்றல் உலகத்திலேயே இந்த சிறு மூலிகையான ஓரிதழ் தாமரைக்கு உண்டு. ஓரிதழ் தாமரை இருக்கும் வரை ஒருவனும் குழந்தை பிறக்காது என்கின்ற எண்ணத்தில் இருக்க வேண்டாம். இருக்கக்கூடிய குறைவாக இருக்கக்கூடிய உயிரணுக்களை மிக அதிக அளவில் கூடிய நாள், அதாவது கொஞ்ச நாள்லேயே உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு ஓரிதழ் தாமரைக்கு. ஆனால் நாட்டு பசும்பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு விஞ்சிக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. உங்களுக்கு விஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இதை பயன்படுத்துங்க.